வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அரசியல் கட்சி தலைவர்கள் திடீரென விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ளனர். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெக மாநாட்டில் விஜய் பேசியதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்தது. ஓகேங்களா, பாரபத்தியில் வந்து சிறப்பாக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நான்கு மணிக்கு அந்த மாநாட்டு மேடைக்கு வந்த விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களை சந்தித்து கொடியும் ஏற்றினார். ஓகேங்களா, தவெக கொடியும் வந்து ஏற்றி முடித்தார். அதன் பிறகு சுமார் முப்பத்தைந்து நிமிடம் தொண்டர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா உரையாற்றி இருந்தார். மிகவும் வந்து பார்த்திங்கன்னா தவெக அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என இரு கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா மட்டுமின்றி அதிமுக உள்ளிட்ட பல கட்சி தலைவர்களையும் வந்து மறைமுகமாகவும் வந்து ஒரு பக்கம் வந்து விமர்சனமும் வந்து முன் வச்சிருந்தார் நடிகர் விஜய் அவர்கள். மேலும் முதல்வர் ஸ்டாலினை வந்து பார்த்திங்கன்னா அங்கிள் என்று வந்து கூறியிருந்தார். திமுகவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கடுமையாகவும் வந்து சாடி வந்து பேசியிருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக முன்னாள் பொதுச் செயலாளர் vijayakanth அவர்கள் வந்து என் அண்ணன் என் வந்து பார்த்திங்கன்னா என் அண்ணன் என்று ஒரு உருவமாக வந்து இருக்கிறார் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கட்சியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து விஜய்க்கு பதிலடி வந்து கொடுத்து வருகிறார்கள். எதிர் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாநாட்டில் திமுக தலைவரும் முதல்வர் மு க ஸ்டாலினை வந்து குறித்து பேசியது வந்து நீங்கள் நடத்தும் ஆட்சியில் நேர்மை நியாயம் இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சட்ட ஒழுங்கு சரி இருக்கா, இயற்கை வளங்கள் பாதுகாப்பாக இருக்கா, சொல்லுங்க my dear uncle, what is this uncle, it is very wrong uncle என்று வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார். இதில் வந்து ஒரு மாநில முதல்வரை விஜய் எப்படி வந்து இப்படி பேசலாம் என்று வந்து பார்த்திங்கன்னா திமுகவினர் வந்து கொந்தளித்து உள்ளனர். அதில் இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா மூத்த அமைச்சர் knneru திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்து வந்து பேசியிருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் தராதரம் அவ்வளவுதான் அப்படின்றதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஒரு மாநிலத்தின் முதல்வர், பெரிய கட்சியின் தலைவர், நாற்பது ஆண்டு கால அரசியல் இருக்கிற இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துவிட்டு அவரை அப்படி சொல்வது தரம் தாழ்ந்த செயல். மக்கள் நல்ல பதில் சொல்வார்கள், நாங்களும் தேர்தலில் நல்ல பதில் சொல்வோம் என்று வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒன்றும் மாற்றமில்லை அப்படின்றதே வந்து knneru அவர்கள் தெரிவிச்சிருந்தார். பத்து பேர் ஐம்பது பேர் கூடிவிட்டார்கள் என்பதற்காக ஒரு மாநில முதல்வரை எப்படி வேண்டுமானாலும் பேசலாமா, அது சரியா என காட்டமாகவும் வந்து பார்த்திங்கன்னா கேள்வியும் எழுப்பியிருந்தார் knneru. மேலும் மாநாட்டில் விஜய் அதிமுக பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி என்று யார் கையில் இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். பொருந்தாத கூட்டணி வைத்துள்ளது அப்படின்றதை வந்து குறிப்பிட்டிருந்தார். அந்த கட்சி தொண்டர்களே வேதனையில் உள்ளார்கள், வெளியில் சொல்லாமல் வேதனையில் வந்து தவிக்கிறார்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. சிலர் வந்து புதிய அரசியல் கட்சி வந்து தொடங்கிவிட்டு இரண்டு மா மாநாடு நடத்தி இருக்கிறார்கள். அந்த கட்சி ஒன்றரை வயது குழந்தை, இன்னும் ஒரு சட்டமன்ற தேர்தலை கூட சந்திக்கலை. அப்படி இருக்கிறவங்க ஆசைப்படலாமா? தவறல்ல. எங்கே எங்கேயோ போகலாம், வீட்டில் வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு கனவு காணலாம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நனவாகாது. கனவு காண்பதற்கு உழைப்பு வேண்டும் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எந்த கொம்பனாலும் அதிமுகவை அசைக்க முடியாதுன்றதையும் வந்து உறுதியாக வந்து அந்த பிரச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. டயலாக் பேசினால் போதுமா? எ எது எதுவுமே மக்கள் செல்வாக்கை பெற்று பெற்று ஒரு பெரும் நன்மதிக்கை வந்து பெற வேண்டும். அவர்கள் வந்துதான் அவர்களால் வந்துதான் இந்த நாட்டை காப்பாற்றுவது போலவும் சில அடுக்கு மொழிகளை வந்து பார்த்திங்கன்னா பேசி வருகிறார்கள் அப்படின்றது வந்து சொல்கிறாரு. மேலும் யாரென்று தெரியும், உழைப்பே கொடுக்காமல் வெற்றி பெற வேண்டுமென்று நினைக்கிறார்கள் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்காரு. திமுகவை வீழ்த்த சக்தியுள்ள ஒரே கட்சி அதிமுக தான் அப்படின்ற முழக்கத்தையும் வந்து பதிலடியாக வந்து கொடுத்துருக்காரு. முன்னதாக சட்டமன்ற தேர்தலில் டிவிகேவுக்கு டிஎம்கேவுக்கு தான் போட்டி என்று விஜய் கூறியிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி வந்து இவ்வாறு வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாநாட்டு தொடக்க உரையிலேயே விஜய் பசியிலேயே இருந்தாலும் சிங்கம் கெட்டுப்போன உணவை தொடக்கூட செய்யாது அப்படின்றது வந்து சொல்லியிருந்தாரு. காட்டில் எல் எல்லை வகுத்து காட்டையே தனது கட்டுப்பாட்டில் சிங்கம் வைத்திருக்கும். சிங்கம் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் தொடாது, தொட்டா விடாது என்று வந்து தெரிவித்திருந்தார். விஜய் வந்து இந்த ஒரு இப்படி சொன்னது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானைத்தான் ஏன்னா வந்து நெட்டிசன்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து ஒரு கிண்டலாக வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் விஜய் மாநாடு குறித்து வந்து சென்னை விமான நிலையத்தில் வந்து சீமானை வந்து குறிப்பி பேசியிருந்தார். அண்ணா தோற்றுவித்த கட்சியை தான் தோற்கடிக்க வேண்டும் என்று வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறார். அறுபது ஆண்டுகால எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியின் ஆட்சியும் அண்ணா தொடங்கிய ஆட்சியும் தானே அறுபது ஆண்டு கால அறுபது ஆண்டு காலமாக வந்து நடக்கிறது. அவர்களது புகைப்படத்தை தானே போட்டிருக்கிறீர்கள். அடுத்து ஜெயலலிதா போட்டோவையும் எடப்பா எடப்பாடி போட்டோவையும் வைப்பாரா? அவருக்கு பின்னால் வந்து திரண்டிருக்கின்ற ரசிகர்கள் அவர்களுக்கு நண்பா நண்பா நண்பிகளாக இருக்கலாம், எனக்கு தம்பி தங்கைகளாக இருக்கிறார்கள் என்று வந்து பார்த்தீங்கன்னா பதிலளித்துள்ளார் seeman அவர்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் மார்க்கெட்டுக்கு போன பிறகு மார்க்கெட் போன பிறகு ஓய்வு பெற ஓய்வு பெற்ற பெற போகிறதில்ல, அடைக்கலம் தேடியும் அரசியலுக்கு வரல, மக்கள் ஆதரவு என்னும் படைக்கலத்துடன் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் என்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு அதிரடியான ஒரு பேச்சு வந்து சொல்லியிருந்தார். அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரும் எம்பியுமான kamalhassan வந்து கூறியிருந்தார். என் பேரை சொல்லியிருக்கிறாரா, வேறு யார் பேரையாவது சொல்லியிருக்கிறாரா? பதில் இதில் என்ன கருத்து சொல்வது, தவறுங்க, அவர் வந்து எனக்கு தம்பி எனவும் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருந்தார். மேலும் என் அண்ணன் vijayakanth அவரை மறக்க முடியுமா என்று விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். கடலூரில் பதிலளித்துள்ள நம்மளுடைய தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijaykanth அவர்கள் தம்பி என்கின்ற எண்ணத்தில்தான் பேசியிருக்கிறார். அவர் எப்பொழுதும் vijayakanthஐ அண்ணன் என்றுதான் சொல்வாரோ, அவர் தம்பிதான், விஜய் எங்கள் வீட்டு பையன்தான் எனவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதுமே சொல்லி வருகிறேன். பல்வேறு படங்களில் vijayakanthஇன் சிறு வயது வயது கதாபாத்திரத்தில் விஜய்தான் நடித்திருக்கிறார். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அவருடைய வீடு. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன் விஜய் அவர்களுடைய அப்பா vijayakanthுக்கான உறவு என்பது பதினேழு திரைப்படங்களில் இருந்துள்ளது. இன்றைக்கும் நேற்று வந்த உறவல்ல அப்படின்றதையும் வந்து விஜய் பிரேமலதா அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. விஜயின் படத்திற்கு கூட vijayakanth ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருந்தாங்க, அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் எனவும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோம் அப்படின்றதை வந்து குறிப்பிட்டிருந்தார் பிரேமலதா அவர்கள். மேலும் அடுத்ததாக எம்ஜிஆர் தான் எனது மானசீக குரு என்று எம்ஜி vijayakanth அவர்கள் சொல்வார். அதேபோல் விஜய் சொல்லட்டும் என்று இப்பொழுது அண்ணன் என்று சொல்கிறார், அதை பற்றி பரிசீலிக்கலாம் எனவும் வந்து தெரிவித்திருந்தார்கள். தாமரையில் இலை தண்ணீரே ஒட்டாது, அது போல தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவார்கள் என்று விஜய் பேசியிருந்தார். அதற்கு தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் ஆளுநரும் பாஜக முன்னாள் தலைவரும் தமிழிசை சவுந்தரராஜன், தாமரை தண்ணீரில் தான் வளர்கிறது, எங்களுடைய சின்னம் தாமரை தான் என்றும் அவருக்கு தெரிகிறதா? யாரோ எழுதி கொடுத்திருக்கிறார்கள், நன்றாக வந்து பேசு வசனம் பேசுகிறாரு. தவெக மாநாட்டை ஒரே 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 நாள் கூடிய திரைப்படமாக தான் பார்க்கிறோம். பாஜகவை விமர்சித்து விளம்பரம் தேடுகிறார் விஜய் அவர்கள். நடக்கப் போவது சட்டமன்ற தேர்தல். பாஜகவை இழுத்து பேசுவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? அவர் பேசியதால் பாஜக குறைந்து விட குறைந்து விடாது. நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம் என்று வந்து பார்த்திங்கன்னா தமிழிசை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிலளித்துள்ளார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவர்களுடைய அரசியல் தலைவர்களை வந்து குறித்து பேசியிருந்த விஜய் அவர்களுக்கு அந்தந்த அரசியல் கட்சி தலைவர்கள் விஜய்க்கான ஒரு பதிலடியும் எதிர் வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்களையும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரபரப்பும் விறுவிறுப்பும் பேசும் பொருளாக மாறி இருக்குது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களை. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுடன் இணைந்து கொண்டே இருங்கள்.